பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். நிலவிலே நிலவிலே சேதி வந்ததா, ஆஹா, உறவிலே உறவிலே ஆசை வந்ததா, மறைவிலே மறைவிலே நீதனாகுமா, பெண்மையே பெண்மையே வா வா வா. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். இதே போல இங்க இருக்கிற பெண்கள் வந்து ஏதோ ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள் இருக்கணும். எல்லோருக்கும் இந்த மங்கள சந்திப்புக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.